அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 99ஆம் நாள். பாருங்க நண்பர்களே, இன்றைக்கி கலர் ஒரு மிக்சிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கையு மரத்தோட ரைட் சைடு பாருங்கள், ஒயிட்டு ப்ளூ கலர், அப்புறம் திருப்பி ஒயிட்டு, அப்புறம் லைட்டாக ப்ளூ கலர் ஷேடிங் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் இப்போ தான் மேலே எழுந்து வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இன்றைக்கி வெயில் கொளுத்துன்னு தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு அருமையான ஓவியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்ணே. மரத்தோட ரெண்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடு மேலே பாருங்கள், அப்படியே ப்ளூ கலரில், மற்ற இடம் பூரா ஒயிட் கலரில் இருக்குது. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.